அபிஷியல்னால டச் ஆயிட்டா கைதிக்கு விளாண்டுருங்க.
லைவ்
இதற்கு அடுத்த ஆட்டமாக தேனிப்பட்டி விசஸ் கொப்பம்பட்டி அண்ணா ரெடியா இருங்கண்ணே. தேனிப்பட்டி விசஸ் கொப்பம்பட்டி ரெடியா இருங்க. அதற்கு அடுத்த ஆட்டமாக Mangalathupatti versus Keeranur. Toss win by Pudukudi Choice. அண்ணே ரெண்டாவது அண்ணே அனைத்து அணைக்குமே அஞ்சு டு அஞ்சு தான் நாங்க மைக்ல ஃபர்ஸ்டே சொல்லிட்டோம். அண்ணே
ஒரு டீமுக்கு தான் எல்லா டீமும் மாதிரி வந்துடும். டீம் விஜய் மஞ்சள் டீம் கூட இருக்குண்ணே. விடிஞ்சு முடி
Toss win by Pudukudi Choice. Line number ரெண்டு பேரும் நிக்கிறீங்களாப்பா? Line number line number ready. அண்ணே டச் டச் ஆயிட்டா கைதிக்கு விளையாண்டுருங்கண்ணே. முடிஞ்ச அளவு பிளேயரை கையில வச்சு விளையாடுங்க.
ரூமே படுக்க சொன்னாங்களா சம்முன்னு படுத்து.
இதற்கு அடுத்த ஆட்டமாக தேனிப்பட்டி விசஸ் கொப்பம்பட்டி ரெடியா இருங்கண்ணே.
ரெண்டு டீம் ஜூம் பண்ணுவாங்க.
தம்பி லைன் நம்பர் ரெடியா இருங்க. லைன் நம்பர் ஸ்ப்ரே தண்ணி எல்லாம் வச்சுக்கோங்க பக்கத்துலயே.
நம்ம ஆளுங்க கூப்பிட்டு தூக்கி திடீர் திடீர்னு தூக்கி தான் அடிப்பாங்க. இந்த டீமெல்லாம் டீமெல்லாம் ரொம்ப டஃப்பாக கொடுப்பாங்க.
தம்பி ஸ்ப்ரே யாரையா வச்சிருக்கிறது? ஸ்ப்ரே வச்சிருந்தா கொடுங்க என் லைன் நம்பர்கிட்ட. வாங்க.
சும்மா காலில் போட்டுக்கலாம் கை வைக்க அப்படியே கிளாஸ் வச்சுக்கோ. ஃபோனில் வீடியோ செக் பண்ணி ஒரு வாட்டி.
First first time out Ponnangudipatti. Pudukudi இரண்டு, பொன்னங்குடிப்பட்டி இரண்டு.
ரெண்டு ரெண்டு இல்லை ரெண்டு பாயிண்ட் தானே கொடுத்தீங்க. நீ ஒரு நோட் எடுத்து ஸ்கோர் போடலாம் பக்கத்துல வந்துக்கிட்டு. இதை பார்க்கவே எனக்கு நேரம் பத்தல.
அண்ணே முடிஞ்ச அளவுமே ரெண்டு டீமுமே கையில வச்சு விளையாடுங்கண்ணே. அண்ணே இந்த கடை வீதி மேல மேல மாடியில உட்காந்துருக்கோம், கொஞ்சம் கீழே இறங்கிக்கங்கண்ணே. மேல லயன் இருக்கு. அண்ணே மேல உள்ள ஆளு கொஞ்சம் கீழே இறங்கிருங்கண்ணே. அண்ணே கையில வச்சுக்கோங்க முடிஞ்ச அளவு.
அண்ணா ஸ்கோர் அவுட் பண்ணுங்க. ரைட்.
புதுக்குடி ஐந்து, பொன்னங்குடிப்பட்டி இரண்டு.
First half first time at Pudukkudi. Pudukkudi ஐந்து, பொன்னங்குடிப்பட்டி இரண்டு. அண்ணே அவுட்டான பிளேயர் வெளில என்ன பேசுங்கண்ணே. அவுட்டான பிளேயர் முதல்ல லைன் நம்பர் உட்கார வையா. பொன்னங்குடிப்பட்டி இரண்டு, புதுக்குடி ஐந்து. மூன்று புள்ளிகள் முன்னிலையில் புதுக்குடி. தேர்ட் ரைடு அண்ணே, தேர்ட் ரைடு புதுக்குடி அணியினருக்கு. பாடிக்கொண்டிருக்கும் வீரருக்கு டூ ஆர் டை.
அண்ணே
தம்பி இங்க தண்ணியை குடியா, என்னாச்சுன்னு பாரியா.
அங்கிட்டு இன்ஜுரி கேட்டக்கூடாது.
அண்ணா யாரு ஸ்ப்ரே யாரும் வச்சிருக்கீங்களா? அண்ணே ஸ்ப்ரே இருந்தா கொஞ்சம் கொடுங்கண்ணே.
ஹலோ
முதல் பாதியில் புதுக்குடி ஐந்து, பொன்னங்குடிப்பட்டி நான்கு.
திருமுருகன், இந்த டீம்ல ரெண்டு டீம்ல யாரு பிளேயரா நல்லா விளையாடுறாங்களோ அவங்களுக்கு வைத்தியகோவில் சின்ன பையன் நினைவாக சிறந்த ஆட்ட நாயனுக்கு இருநூறு ரூபா ரொக்க பணம். சிறந்த ஆட்ட நாயனுக்கு இருநூறு ரூபாய் ரொக்க பணம் சின்ன பையன் நினைவாக.
Second half first time out Ponnangudipatti. Ponnangudipatti நான்கு, புதுக்குடி ஆறு. இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் புதுக்குடி. பொன்னாங்குடிப்பட்டி அணியினருக்கு third raid, do or die raid, third raid. ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம். புதுக்குடி அணியினருக்கு third raid, do or die raid, third raid Pudukkudi அணியினருக்கு. கையில வச்சிருந்தேன். புதுக்குடி எட்டு, பொன்னாங்குடிப்பட்டி ஐந்து. ஆட்டமுடிய கடைசி இரண்டு நிமிடம். Last two minutes of play. இதற்கு அடுத்த ஆட்டமாக தேனிப்பட்டி விசஸ் கொப்பம்பட்டி. அண்ணே கொஞ்சம் ரெடியா இருக்கணே. இந்த டீம் வெளில போனோடனே உள்ள வந்துடணும்.
அண்ணே அபிஷியல் கொடுப்பாங்கண்ணே. புதுக்குடி எட்டு, சாரி புதுக்குடி எட்டு, பொன்னங்குடிப்பட்டி ஆறு. ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம். Last for one minute play.
இரவு பத்து மணி. குடிப்பிறந்து தன்கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. உயர்ந்த குடும்பத்தில் பிறந்து பழி பாவங்களுக்கு அஞ்சுவோனை அரிய பொருள் கொடுத்தாவது நண்பனாக்கிக் கொள்ளல் வேண்டும். குடிப்பிறந்து தன்கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு.
Second half first time at Pudukkudi. Ponnangudipatti ஆறு, புதுக்குடி ஒன்பது. புதுக்குடி அணியினருக்கு third raid, do or die raid, third raid. Pudukkudi ஒன்பது, பொன்னங்குடிப்பட்டி ஆறு. நடைபெற்ற போட்டியில் புதுக்குடி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.